தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாத காலமே இருக்கும் நிலையில் திமுக அதிமுக இடையே மோதல் உச்சத்தை தொட்டுள்ளது. திமுக அரசை விமர்சித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி தற்போது கொடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். இதனையடுத்து திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi வெளியிட்டுள்ள பதிலடி அறிக்கையில், கரப்ஷன் ஆட்சியை நடத்திய பழனிசாமி அடுத்த வெர்ஷன் பற்றியெல்லாம் பேசலாமா? பாஜக கூட்டணியில் சேர்ந்த போதே அதிமுகவின் வெர்ஷன் முடிந்துவிட்டது. கூட்டணி ஆட்சி என்று சொன்ன போதே பழனிசாமியின் அரசியல் அத்தியாயம் முடிவுக்கு வந்துவிட்டது. அவரது குடும்பமே முடிவுரை எழுதிவிட்டது. பாஜக கூட்டணிக்கு பழனிசாமி பம்மியதற்கு மகன் மிதுனே சாட்சி. தேர்தலுக்கு முன்பே மக்கள் தங்களுக்கு அளிக்கப் போகும் படுதோல்வியை மறைக்க விரக்தியில் கேலி கூத்துக்களை செய்து கொண்டிருக்கும் எடப்பாடி பழனிசாமி அடிமை ஆட்சிக்கு அதிமுகவே சாட்சி. அதற்கு மக்கள் தொடர்ச்சியாக அதிமுகவுக்கு பரிசளித்த 10 தோல்விகளே சாட்சி. தமிழ்நாட்டின் உரிமைகளை பறிக்கும் பாஜகவின் காலடியில் வீழ்ந்து கிடந்து அடிமை அரசியல் செய்து வரும் பழனிசாமியை 2026 தேர்தலில் மக்கள் தோற்கடித்து ஓட வைக்கப் போவது உறுதி. தமிழ்நாட்டை ஆதிக்கம் செய்ய நினைக்கும் பாஜகவிற்கும் அதன் அடிமை அதிமுகவிற்கும் தமிழ்நாட்டு மக்கள் 2026 கெட் அவுட் சொல்ல போவது உறுதி. இப்போது இருக்கின்ற 66 அதிமுக எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையில் 2026 6 கூட கிடைக்காது. திராவிட மாடல் 2.0 அமைய போகும் வயிற்றெரிச்சலில் பழனிசாமி செய்யும் இந்த கோமாளி கூத்துக்களை பார்த்தால் பரிதாபம்தான் வருகிறது. அதிமுக ஆட்சியில் தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நின்றது என சொல்லி இருக்கிறார் பழனிசாமி. சிறப்பான ஆட்சி நடத்தியிருந்தால் தொடர்ந்து 10 தேர்தல்களில் ஏன் அதிமுக தோற்றது? இடியமீன் ஆட்சியை நடத்திவிட்டு இம்சை அரசன் போல உளறி கொட்டி கொண்டிருக்கிறார் பழனிசாமி. தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் மக்களின் ரத்தம் குடித்த ஆட்சி பழனிசாமியின் ஆட்சி. அண்ணா பெல்டால் அடிக்காதீங்க அண்ணா என்று அப்பாவி இளம் பெண்கள் கதறல் கேட்டால் அது பழனிசாமி ஆட்சிக்கு சாட்சி. நீட் உட்பட பல்வேறு மாநில உரிமைகளை சுயநலத்துக்காக டெல்லியிடம் அடகு வைத்த அரசுக்கு பழனிசாமியே சாட்சி. தலைவி வாழ்ந்த பங்களாவில் கொலை கொள்ளை நடந்த ஆட்சிக்கு கொடநாடே சாட்சி. அப்பாவையும் மகனையும் அடித்துக் கொன்றதற்கு சாத்தான் குளமே சாட்சி. இப்படி பழனிசாமி ஆட்சியில் நடந்த அவலங்களையும் அக்கப்போர்களையும் எப்படி மறக்க முடியும்? தமிழ்நாடு வரலாற்றில் பழனிசாமியின் 4.5 ஆண்டு காலம் இருண்ட காலமாக தான் இருந்தது. அரசியலின் கரும்புள்ளி நீங்கள். இனி எந்த காலத்திலும் தமிழ்நாட்டில் ஆட்சியை மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்களின் மனங்களையும் பிடிக்கவே முடியாது என RS Bharathi தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.